நிலக்கடலை. அதில் ரொம்ப முக்கியமானது கிர்னார் அஞ்சு, கிர்னார் அஞ்சு அப்படிங்கிற ஒரு ரகம். நூற்றி பதினஞ்சு நாள். இந்த ஆந்திரா கடலையை பொறுத்தவரை ரொம்ப முக்கியமானது என்னென்னா, நீங்கள் நல்ல இடுபொருள்கள் கொடுத்தீங்கன்னா நல்ல லாபம் கிடைக்கும். நம்ம சரியான அளவில் நம்ம நார்மலாக கொடுக்கறத விட கூடுதலாக கொடுத்தோம்னா வரும். மொதல் நல்ல தரமான விதை வாங்கணும். அதை வந்து சூம்புன கடலை, கலர் மாறினது அதெல்லாம் எடுத்துகிட்டு தெளிவான கடலையை நடவு செய்யணும். சரியான இடைவெளியில் நடவு செய்யணும். ரொம்ப முக்கியமானது, இரண்டாவது களையப்ப நூறு கிலோ அளவுக்கு ஜிப்சம் போட்டு நடவு பண்ணணும். அதுக்கப்புறம் உள்ள காலங்கள்லேயும் இப்போ நூற்றி பதினஞ்சாவது நாள்னால் நூற்றி பத்தாவது நாள் வரலும் கூட நம்ம அதுக்கு வேணுங்கிறத கொடுக்க வேணும், கொடுக்கணும். இப்போ தமிழ்நாட்டு வகை கடலையெல்லாம் பார்த்திங்கன்னா நீங்கள் எண்பத்தஞ்சு நூற்றி பத் நூற்றி அஞ்சு நாள் பயிர் அப்படிங்கிறப்ப நூ எண்பத்தஞ்சாவது நாளே நிறுத்திடுவாங்க. அதுக்கப்புறம் எதுவும் கொடுக்க மாட்டாங்க. இன்னும் சொல்லப்போனால் நாற்பது ஐம்பதாவது நாளுக்கு அப்புறமே எதுவும் கொடுக்க மாட்டாங்க. அப்போ அவங்களுடைய விளைச்சலோட அளவு வந்து பார்த்தா எழுநூறு கிலோ எண்ணூறு கிலோ தான் சராசரியாக கிடைக்கும்.